அடுத்ததாக கீழ்வாத பிரச்சனை என்று சொல்லக்கூடிய ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸோட இரண்டாம் நிலை பார்த்தோம். அந்த இரண்டாம் நிலையினுடைய பயிற்சிகள் நான் சொன்ன மாதிரி பன்னிரெண்டு பயிற்சிகள் இருந்தா கூட அதுல முக்கியமான ஒரு பயிற்சி பர்வதாசனம் என்று சொல்லக்கூடிய பர்வதம் போன்ற மலை போன்ற மலை முகடு போன்று உடலை வளைக்கக்கூடிய ஒரு முக்கியமான பயிற்சி. இந்த பயிற்சி எப்படி செய்யலாம் அப்படின்னா, முதலில் நீல் டவுன் என்று சொல்லக்கூடிய இரண்டு மூட்டு பகுதியும் தரையில் இருக்குமாறு நின்ற நிலைக்கு முதலில் வரவும். அங்கிருந்து கைகளை முன்புறமாக வைத்து மார்ஜரி என்னும் நிலைக்கு வந்து விடலாம். மார்ஜரி பயிற்சின்னு ஒரு தனி பயிற்சி இருக்கு. அந்த பயிற்சியை நாம இப்படித்தான் செய்வோம். இந்த நிலையிலிருந்து தான் நாம பர்வதாசனம்ங்கிற நிலைக்கு போக போறோம். அதனால மார்ஜரி நிலையில் முதலில் தொடங்கலாம். மார்ஜரி நிலையில என்ன பண்ணலாம்னா, மூச்சு உள்ள வரும்போது மெதுவா தலையை மேல தூக்கி நல்லா ஒரு முறை இன்ஹேல் பண்ணிக்கலாம். மூச்சை உள்ளே எடுத்துக்கலாம். மூச்சு வெளியே போகும் பொழுது தலையை உள்புறமாக கொண்டு வந்து காலை முழுவதுமாக மேல் நோக்கி உயர்த்தி பர்வதாசனம் எனும் நிலைக்கு வரலாம். இந்த பர்வதாசன நிலையில் இறுதி நிலையில என்ன பண்ண வேண்டியிருக்குன்னா, தலையை நன்றாக குனிந்து உங்களுடைய தொடை அல்லது வயிற்று பகுதியை நீங்களே பார்க்க வேண்டும். இது முதல்ல. இரண்டாவதாக உங்களுடைய மூட்டு பகுதியை மடக்காமல் நேராக இருக்குமாறு வைத்துக் கொள்ள வேண்டும். இரண்டாவது. மூணாவது, உங்களுடைய பாதம் முழுவதுமாக தரையில் பதிந்த நிலையில் இருக்க வேண்டும். இது முழுமையான ஒரு பயிற்சி. இது செய்ய முடியல, மூட்டு பகுதி லேசா மடங்கித்தான் இருக்கு, பாதம் முழுவதுமாக தரையில பட முடியல அப்படின்னா அதை பத்தி கவலைப்பட வேண்டாம். உங்களோட உடம்புல ஸ்டிஃப்னஸ் இருக்கு, இறுக்கம் இருக்குங்கிறதோட அறிகுறி தான் அது எல்லாமே. ஒரு ஒரு தொண்ணூறு நாட்கள் அல்லது நூற்றி இருபது நாட்கள் இந்த பயிற்சியை தொடர்ந்து செய்யும் பொழுது தானாகவே உங்களால் மூட்டு பகுதியை நேராகவும் வைத்துக் கொள்ள முடியும், பாதம் முழுவதுமாகவும் தரையில் போய் பதியும். ஸோ இறுதி நிலை என்ன பண்ணணும்? மூன்றே மூன்று முறை மூச்சை உள்ளிழுத்து வெளியே விடணும். மறுபடியும் மார்ஜினி நிலைக்கே வந்துடணும். மார்ஜினி நிலைக்கு வந்த பின் மெதுவாக ஒரு முறை மூச்சை உள்ளே எடுத்து எதிரில் இருக்கக்கூடிய சுவற்றை பார்க்க வேண்டும். மூச்சு வெளியே செல்லும் பொழுது பர்வதாசனம் எனும் நிலைக்கு போக வேண்டும். பர்வதாசனம் எனும் நிலையில் மூன்று மூச்சுகளை எடுத்த பின் மறுபடியும் மார்ஜரி எனும் நிலைக்கே வந்து விடலாம். எத்தனை சுற்றுகள் செய்யலாம்? ஒருவர் ஒரு ஏழு சுற்றுகள் வரை இந்த பயிற்சியை செய்யலாம். சிலருக்கு என்ன ஆகும்னா கையில வந்து பலம் இருக்காது. அதாவது அவங்க அவங்களுடைய இந்த கையின் மேல் பகுதியிலேயோ அல்லது மணிக்கட்டு பகுதியோ சற்று வீக்கா இருக்கும், அங்க ரொம்ப பலம் இருக்காது. அவங்க என்ன பண்ணலாம்னா மூன்று சுற்றுகளுக்கு ஒரு முறை நார்மலா எழுந்து நின்னோ அல்லது உட்கார்ந்தோ கைகளை இரண்டு மூன்று முறை சுழற்றி விட்டு மீண்டும் இந்த பயிற்சியை செய்து பலனடையலாம்.